ஹாய் நண்பா, நண்பீஸ். கழுகு பார்வையின் கம்பீர சிறகசைப்பின் வந்தனங்கள். கழுகின் அழகிய சிறகசைப்பை பாருங்கள். அதன் தீர்க்கமான பார்வையில் சிறிதும் மருட்சி இல்லை. மலைகளை கடந்தும் பறக்கிறது மேகங்களை நோக்கி. தனக்கு சாதகமான காற்றை எதிர்பார்த்து அது காத்திருப்பதில்லை. எதிர்காற்றையும் கிழித்து கொண்டு தன் சிறகை விரிக்கின்றது சிறிதும் சலனமின்றி. தன் சிறகை மட்டும் நம்பி அது பறக்கவில்லை. மாறாக தன் மன வலிமையின் துணை கொண்டு பறக்கிறது. விடியலில் விழித்திடு. கழுகின் சிறகசைப்பானது அதிகாலையில் ஆரம்பிக்கின்றது. பரபரப்பின்றி நிசப்தமான அதிகாலையில் அமைதியுடன் தொடங்குகிறது. வேட்டைக்கு என்றும் தயார் நிலையில் இருக்கிறது. நாமும் அதிகாலையில் எழுந்து தியானமாகட்டும், உடற்பயிற்சியாகட்டும், இறைவனுக்கு ஏறெடுக்கும் பிரார்த்தனையாகட்டும், அதிசயம் நிகழ்த்தும் அதிகாலையில் ஆரம்பி.